அனைவருக்கும் வணக்கம். தியானம் வாழ்க்கையில் நாம் கண்டிப்பாக செய்யணுமா, பிறரை வற்புறுத்தலாமா அப்படின்னு கேட்டால், ஒருவர் தியானம் செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அவரவருடைய சுய சுய விருப்பத்தின் காரணமாகத்தான் அது தானாலே நிகழ வேண்டும். நாம் ஒருவரை வற்புறுத்தி தியானம் செய்ய வேண்டும் என்றும் தியானம் கற்றுக் கொடுக்கவும் கூடாது. இது எல்லாம் அவர்களே அவரவர்களின் தனிப்பட்ட விருப்பம். தனிப்பட்ட மனிதனின் விருப்பங்களுக்கு ஏற்ப அவர்கள் தியானம் புரியலாம், பண்ணலாம். தியானங்கள்லாம் பல இடங்கள்ல வகுப்புகள் நடத்துகிறாங்க. மிகவும் நன் நல்ல விஷயம். அதை கற்றுக்கொள்வதும் கற்றுக்கொள்ளாததும் அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம்தான். நம்ம என்னுடைய தியானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்களை மூடி அமைதியாக ஒரு ஐந்து நிமிடம் இருந்து நமக்குள்ளே பாசிட்டிவாக திங்க் பண்ணுறது, பிறருக்கு கெடுதல் நினைக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது. அதன் பிறகு பெரியோர்களை மூத்தோர்களை மதிக்க வேண்டும். இது இது இதை இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்குள்ளே என்ன ஆகும், அந்த கடவுள் நமக்குள்ளே இறங்கி வருவார். அன்பு ஆனது வரும். அன்பு ஒன்ஸ் வந்துட்டாலும் என்னது, அதான் கடவுள். அன்பு தான் கடவுள். அன்பே சிவம், அதான் கடவுள், வேறொன்றும் இல்லை. இதே போதும், தியானம் செய்ய வேண்டும் என்று ஒரு அவசியம் இல்லை. வாழ்க்கையில் புண்ணிய பாவங்களை அதிகம் சம்பாதிக்காமல் இருந்தாலே போதும், வாழ்க்கை அப்படியே மெதுவாக நகர்ந்து கொண்டு செல்லும். அப்போ இந்த பாவ புண்ணிய கணக்குகள் இல்லாமல் அப்படியே வாழ்க்கையை நம்ம நகர்த்த தெரிந்தாலே போதுமானது. புண்ணியங்கள் அதிகமாகவும் கூடாது, பாவங்கள் அதிகமாகவும் கூடாது. அப்படியே ஒரு பேலன்ஸாக அப்படி வாழ்க்கையை நடத்திட்டு போகிற அளவுக்கு ஒரு புரிதல் இருந்தால் போதும். இது போதும். என்னுடைய அபிப்பிராயம் இதுதான். இதை புரிந்து கொள்வதற்கு நாம் சில தியானங்கள் கற்றுக்கொள்ளு கொண்டால் நமக்கு புரிய வரும். அது அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் எந்த தியானமும் செய்தே கிடையாது. எனக்கு அன்றாட வாழ்க்கையை நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். எனக்கு நானே பாசிட்டிவாக நினைத்துக் கொள்வேன். கண்களை மூடி தினமும் ஒரு ஐந்து நிமிடம் பெரியோர்களை மதித்தல், பெற்றோர்களை மதித்தல், இதுவே போதும். கடவுள் உங்கள் பக்கம் நெருங்கி வந்து விடுவார். வாழ்க்கையில் இதுதான் முக்கியம். ஆகவே பார்த்தீங்கன்னா, பிறருக்கு கெடுதல் செய்யாமல் பெரியவர்களை மதித்து நடந்தாலே போதும், நமக்கு கடவுள் வந்து விடுவார். இதுவே போதும். நமக்கு புண்ணியமும் அதிகமாகாமல் பாவமும் அதிகமாகாமல் நம்ம பார்த்து கொண்டு இந்த புரிதலின் காரணமாக நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டாலே போதுமானது. வாழ்க்கை அவ்வாறே சென்று கொண்டே இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை.
அதன் பிறகு கல்கி வருகிறார் என்று பல பேர் சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது. கல்கினா என்னென்னு கூட நமக்கு அதை அதை பற்றி போதுமான அறிதல் கிடையாது. நமக்கு நமக்கு அது ஒரு ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், அதன் அடிப்படையில் நான் கூறுகின்றேன். நமக்கு அதை பற்றி எதுவும் ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிந்தது ஒன்றுதான், அனைத்து உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும், அனைத்து உயிர்களும் சமம், யாரும் உயர்ந்தவரில்லை, யாரும் தாழ்ந்தவரில்லை, அனைத்து உயிர்களும் தம் உயிர் போல் பேணி பாதுகாக்க வேண்டும். அன்பே சிவமாய், காட் is love, அந்த அன்பு ஒன்றே முக்கியமானது அப்படின்னு நினைத்துக்கொண்டு பாவ புண்ணிய கணக்குகளை அதிகம் சேர்க்காமல் அவ்வாறே வாழ்க்கையை நடத்தி சென்று கொண்டே போனோமேனால் நமக்கு முக்தியானது ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் முக்கியம். தியானம் தவம் பயிற்சி செய்து மட்டும்தான் நாம் இதெல்லாம் அடைய வேண்டும் என்று ஒரு ஒரு அவசியம் இல்லை. அன்றாட வாழ்க்கையை நாம் செயல்பட்டு கொண்டிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தாலும் கூட நம்முடைய கர்மாவானது, நம்முடைய பாவ புண்ணியங்களானது கழிந்து கொண்டே இருக்கின்றது, கழிந்து கொண்டே தான் இருக்கும். அன்றாட நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் நாம் செயல்படும் பொழுது நம்முடைய கணக்குகள், பாவ புண்ணிய கணக்குகள் கழிந்து கொண்டே தான் போகுது. இதுதான் முக்கியம். அது க கணக்கு வழக்கில் நாம் இந்த வாழ்க்கையின் மூலமாக, இந்த உடலில் இருப்பதின் மூலமாக, இந்த பூலோகத்தில் இருப்பதின் மூலமாக அந்த கணக்கு வழக்குகளை என்ன பண்ணிக்கலாம், கழித்து கொள்ளலாம். இதுதான் முக்கியம். இது கழித்துக் கொள்வதற்கு நாம் எது எது புதிதாக நம்ம ஆனால் நம்ம என்ன ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஆசை மனிதன் ஆசை வயப்பட்டு ஆசையின் காரணமாக இந்த வாழ்க்கையில் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறான், ஆசையை தேடி ஓடுகின்றான். ஓடும்பொழுது என்ன பண்ணுகிறான், கூட கொஞ்சம் பாவ புண்ணியங்களை சேர்த்து கொள்கின்றான். சேர்த்து கொண்டு இங்கேயே மாட்டிக்கொண்டு தத்தி தவிக்கின்றான், மாட்டிக்கொண்டு தவிக்கின்றான். இதுதான் வாழ்க்கையில் நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. மனிதன் ஆசை ஆசை இல்லாதவன் என்ன, அவன் தான் உலகத்தையே ஆழ்வான்னு சொல்கிறாங்க. ஆசை இல்லாத போது என்ன, பாவமும் கிடையாது புண்ணியமும் கிடையாது. அவன் வாழ்க்கையை அமைதியாக ஒரு இடத்தில் இருந்து தன் வாழ்க்கையை பா பார்த்து பார்த்து கொண்டு பிறருக்கு கெடுதல் செய்யாமல் வாழ்ந்தான் என்றால் அவனுக்கு முக்தியம் முக்தியானது கண்டிப்பாக கிடைக்கும். அதுவே போதுமானது, போதுமான அளவு. அரசனாக இருந்தாலும் கூட என்னது, அவனுக்கு புண்ணியம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் இருக்குது. அரசனாக இருந்து பிறர் பாவம் செய்தால் கூட அந்த பாவமானது அரசனை சேரும் என்று கூறுகின்றார்கள். அப்போ அரசனாக வேண்டும் என்ற ஆசையும் வேண்டாம், தாழ்ந்து போக வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு கஷ்டமும் வேண்டாம். அப்படியே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு எது கொடுத்தோ அப்படியே இருங்க. உடலில் இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். பாவ புண்ணியங்களை பாவங்களையும் புண்ணியங்களையும் சேர்க்காமல் அவ்வாறு இருந்து நாட்களை கழியுங்கள். அதுவே போதுமானது, முக்திக்கான தேவையான வழி. முக்கியமாக பிறருக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. பெரியவர்களை மதிக்க வேண்டும், சித்தர் ஞானிகளை வணங்க வேண்டும். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.
நான் பிறருக்கு தியான வகுப்புகள் நடத்த வேண்டும் என்றால் பொதுவாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தியான வகுப்பு நடத்துவதற்கு முன்பால் ஒரு குருவினுடைய தகுதி என்னவென்றால், குருவிற்கு முதலில் தாந்திரிகம் தெரிந்திருக்க வேண்டும். தெரிந்த பின்னர் தான் பிறருக்கு தியானம் நடத்துவதற்கான தகுதியை பெறுகின்றார். நான் மாந்திரிகம் தாந்திரிகம் கற்றுக்கொண்டு அதன் பின்னர் வேண்டும் வேண்டுமென்றால் நான் இந்த தியான வகுப்புகளை நடத்தலாம். அதுவும் ஒரு உண்மையான தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு சிஷ்யன் விருப்பப்பட்டால், உண்மையான விருப்பம் யாருக்கு, அந்த தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாகம் யாருக்கு இருக்கின்றதோ அவருக்கு தியானம் கற்றுக் கொடுக்கப்படும். பிறருக்கு உண்மையாக விருப்பம் உள்ளவர்களுக்கு மட்டும் தியானம் கற்றுக் கொடுக்கப்படும். அதாவது அவரை நாம் வேண்டாம் என்று சொன்னாலும் இல்லை எனக்கு தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உண்மையான விருப்பம் இருப்பவருக்கு தியானம் கற்றுக் கொடுக்கப்படும். அதுவும் தாந்திரிகம் மாந்திரிகம் கற்ற பின்பு. அதற்கு முன்பால் எந்த ஒரு வகுப்பும் இப்போது நடத்துவதற்கு எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. அது கற்ற பின்பு வேண்டுமென்றால் உண்மையான தியானம் கற்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாராவது வந்து கேட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தியான பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். அனைவருக்கும் நன்றி.